வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை. இந்த பிரண்டை அப்படிங்கிறது பல வீடுகளில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த பிரண்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸோட சேர்த்து நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரண்டையில எக்கச்சக்கமான நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது எடுக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்க டயட்டீஷியன் டாக்டர் சுரேந்தர். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிரண்டையில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகைகள் இருக்கு. உருட்டு பிரண்டை, சிவப்பு பிரண்டை, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்கு. பட் 4 பட்டைகள் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பிரண்டை அப்படிங்கிறது அதிக அளவு பழக்கத்துல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மற்றும் இலங்கைகள்ல அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு பொருளாகும். அண்ட் பார்த்தீங்கன்னா இது காட்டு பகுதிகளில் வளரக்கூடியது. இது காட்டு பகுதிகளில் மட்டும் வளரக்கூடியது இல்லை, நீங்க வீடுகள்லையும் ஒரு சின்ன தொட்டியில வச்சியும் ரொம்ப ஈஸியா வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம் தான். இது வந்து ஒரு கொடி வகை தாவரம் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். இதுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு பெயரும் இந்த பிரண்டைக்கு இருக்கு அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த பிரண்டையினுடைய சாறு வந்து உங்க உடல்ல படும்போது ஒரு மாதிரி எரிச்சல் நமைச்சல் இருக்கும் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். பெரும்பாலும் இந்த பிரண்டையினுடைய தண்டுகளை மட்டும்தான் நம்ம உணவுகள்ல அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி நிறைய மருத்துவ குணங்களும் இதுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். அடிபட்டதுனால ஏற்படக்கூடிய வீக்கம், வலி, சுளுக்கு இந்த மாதிரி பல இதை குணப்படுத்துறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நார்மலாகவே ஒரு துவையல் பண்ணி சாப்பிடும்போது இந்த வலி, வீக்கம் இதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இதை உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் அதிகமாக கொடுக்கும்போது அவர்களுடைய ஞாபக திறன் அப்படிங்கிறது அதிகமாகுங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த பிரண்டை அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக உங்கள் மூளையினுடைய நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கு இந்த பிரண்டை அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது நரம்புகளுக்கு மட்டும் இல்லை, உங்கள் எலும்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த பிரண்டை அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயதான காலத்தில் வரக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி இதை சரி செய்யறதுக்கும், ஆஸ்டியோபொராசிஸ்ன்னு சொல்லக்கூடிய நிலையை சரி செய்யறதுக்கும் இது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். சில வயிறு சார்ந்த பிரச்சனைகள், அஜீரண கோளாறு இதை சரி செய்யறதுக்கும் உங்கள் கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த பிரண்டை அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். சிவியரான டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக மன அழுத்தம் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டாக இந்த பிரண்டை இருக்கும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மூல நோய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டாக இந்த பிரண்டையை சொல்லலாம். இதில் அதிக அளவு நார்சத்து இருக்கிறதுனால மூல நோயை குணப்படுத்துறதுக்கு இது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டாகவும் இருக்கும்.
மூல நோயினால வரக்கூடிய அந்த மல துவாரங்கள்ல எரிச்சல், மலத்தோட பிளட் வெளியில வருது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு தினசரி உங்களுடைய உணவுகள்ல இந்த பிரண்டையை நெய்யில வதக்கி துவையலா பண்ணி சாப்பிட்டு வரும்போது ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். உங்க இதயத்தோட ஆரோக்கியத்துக்கு இந்த பிரண்டை அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டா இருக்கும். குறிப்பா ரத்தத்துல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை குறைச்சி உங்க இதயத்தை சீரா ஆக்குறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். அதே மாதிரி மாதவிடாய் காலங்கள்ல பெண்களுக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான இடுப்பு வலி, முதுகு வலி இதை சரி செய்யறதுக்கும் இந்த பிரண்டை அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டா இருக்குங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். பொதுவா இந்த பிரண்டையினுடைய தண்டுகளை மட்டும் மேல் தோலையும் நரம்புகளையும் நீக்கிட்டு நம்ம இதை வந்து துவையலா பண்ணி சாப்பிட்றது ரெகுலரான பழக்கம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்படி சாப்பிடும்போது இதுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த பிரண்டையினுடைய இலைகளையும் நீங்க துவையல் பண்ணி சாப்பிடலாம் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த இலைகளை நீங்க துவையல் பண்ணி சாப்பிடும்போது இது உங்களுடைய இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. அண்ட் ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நார்மலா மெயின்டைன் பண்றதுக்கு இந்த பிரண்டை அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட். ஸோ சர்க்கரை நோயாளிகள் வாரத்துக்கு ஒரு 3 முறை இந்த பிரண்டையை தங்களுடைய உணவுகளில் சேர்த்துட்டு வரும்போது அவங்களுடைய ரத்த சர்க்கரை அளவு அப்படிங்கிறது கட்டுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் யாரெல்லாம் பசியே இல்லைன்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி நாக்குக்கு வந்து டேஸ்டே தெரியலன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு பிரண்டையினுடைய வற்றல் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டா இருக்கும். நல்ல முத்தின தண்டுகளை மோர்ல ஊற வச்சு அதை வெயில்ல காய வச்சு வத்தலா ஸ்டோர் பண்ணிட்டு அதை எண்ணெயில பொரிச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு பசியின்மை இருந்தால் அதுவும் சரியாகும். உங்களுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். நாக்கில் யாருக்கெல்லாம் டேஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியலோ அதுக்கும் இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி பிரண்டையினுடைய தண்டு, இலை இதெல்லாம் நம்ம துவையலாக பண்ணி சாப்பிட்றோம், வற்றலாக பண்ணி சாப்பிட்றோமோ அந்த வகையில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரண்டையோட உப்பு. முற்றிய தண்டுகளை நல்லா வெயிலில் காய வச்சு அதை எரித்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாம்பலை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை நல்லா தெளிய வச்சு வடிகட்டி அதை 8லேருந்து 10 நாட்கள் காய வச்சு அது மூலமாக கிடைக்கக்கூடிய உப்பைத்தான் நம்ம பிரண்டை உப்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரண்டை உப்புக்கும் எக்கச்சக்கமான மெடிசினல் பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். பொதுவாக இந்த பிரண்டை உப்பை பாலில் கலந்து டெய்லி எடுத்துட்டு வரும்போது எப்பேற்பட்ட உடம்புல இருக்கக்கூடிய ஊழச்சதையும் குறையும் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். அண்ட் வெயிட் லாஸ்க்கு இது ஒரு பெஸ்டான ஃபுட்டாக இருக்குங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த பிரண்டை உப்பை ஜாதிக்காய் பொடியோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரும்போது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். வாய்ப்புண், உதடு வெடிப்பு, வாய் துர்நாற்றம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க வெண்ணெயோடு சேர்த்து இந்த பிரண்டை உப்பை கலந்து சாப்பிட்டுட்டு வரும்போது 3 நாள்ல உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கும் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த பிரண்டை உப்பை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி எந்த அளவுல எப்போ எடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டு எடுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த பிரண்டையை யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த பிரண்டை ஒரு சிலருக்கு இயற்கையாகவே ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால யாருக்காவது அலர்ஜி அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த பிரண்டையை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் இந்த பிரண்டை எடுத்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை பத்தின எந்த ரிசர்ச்சும் இது நல்லது கெட்டதுன்னு சொல்லலை. பட் அவங்க இதை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு எந்த டைம்ல எந்த அளவுல எடுக்கணுமோ அந்த அளவுல எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பிரண்டை ஒரு சிலருக்கு வாய் அரிப்பு, தொண்டை அரிப்பு இந்த மாதிரி சில பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு காரணமா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. இந்த பிரண்டையை அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது ஒரு சிலருக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படிப்பட்டவங்க இதை அளவுக்கு அதிகமாகவும் எடுக்க வேண்டாம். ஸோ எதுவுமே ரொம்ப நல்லது தான். ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில நீங்க எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா இந்த பிரண்டை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது தான் செய்யும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கணும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த பிரண்டையை அட்லீஸ்ட் வாரத்துல 2ல இருந்து 3 முறை உங்க உணவுகள்ல சேர்த்து பயன்பெறுங்க. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.